ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா லாஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் நண்பர்களே. தொட்டாச்சிலுங்கி செடியை பார்த்தேன். அதோட பிங்க் கலரில் ஒரு பூ இருந்தது. அது எதோட பூன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இங்கே பாருங்களேன், பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. இந்த செடியை நான் தொடுறேன், அது எப்படி பாருங்களேன், அந்த இலை வந்து எப்படி சுருங்கிடும் பாருங்களேன். எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த தொட்டாச்சிலுங்கியில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், எங்கள் வீட்டுக்கிட்ட நிறைய இது வளர்ந்துருக்கு. நாங்கள் இருக்க இடம் வந்து இயற்கை சூழ்ந்த இடம்தான் நண்பர்களே. நல்லா காற்று இருக்கும், சுற்றி பசுமையான இடங்கள் தான். இங்கே பாருங்களேன். போர் அடித்தா நாங்கள் இப்போ தான் தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருப்போம். இதெல்லாம் பார்க்கும் போது தான் நண்பர்களே நமக்கு வந்து இயற்கைக்கு வந்து ஒரு நிஜமாலுமே அதுங்களுக்கு ஒரு உயிர் இருக்குது, அதுக்கு ஒரு பவர் இருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு என்னால் எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. இதெல்லாம் எவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்களேன். இல்லை, நம்ம இப்போ தொட்டாக்கா குழந்தைங்க யாராக இருந்தாலும் கிள்ளி விட்டாலும் அழும். அது மாதிரி நம்மளை யாருனா தொட்டாலும் நமக்கு வந்து நம்ம எப்படி ஒரு வெளிப்படுத்துவோமோ அது மாதிரி அதுவும் வந்து அழகாக தொட்டாக்கா நம்மளை தொடுறாங்கன்னு அது அழகாக அப்படி மூடிக்கிது பாருங்களேன். பாருங்கள் நண்பர்களே, சின்ன செடி தான், ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பச்சை பாம்பு படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த செடி மரத்தோட காய் போல் இருக்குது. இது பெரிய மரம் கூட இல்லை, கொஞ்சம் சின்ன மரம்தான். ஆனால் இதில் இருக்கிற காய் பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா வளர்ச்சியாக இருக்குது பாருங்களேன். நான் என்னமோ பாம்பு தான் படுத்துன்னு இருக்குன்னு நினச்சேன், பச்சை பாம்பு பார்த்தா எவ்வளோ பெரிய காய். நாங்கள் இருக்க இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புல்வெளி தான், நல்லாயிருக்கும் நண்பர்களே. நல்லா சில்லுன்னு காற்று வரும். என்ன ஒன்று, மழை வந்தால் அந்த ரோடெல்லாம் கொஞ்சம் சகதியாக இருக்க மாதிரி இருக்கும். நாங்கள் பூ கூட இந்த ரோஸ் அரளிலாம் எங்கள் வீட்டுக்கிட்டே நிறைய பூக்குது நண்பர்களே. இங்கே பாருங்கள், நல்லா பூத்துருக்கு பாருங்களேன். நாங்கள் சாமிக்கு பூ இல்லைன்னா கூட கடைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட நாங்கள் இங்கே பக்கத்துலேயே பறித்து சாமிக்கெல்லாம் வச்சுப்போம். இங்கே இருக்க வீட்டுங்களெலாம் கூட பறிப்பாங்க. இங்கே பாருங்கள், நல்லா பூத்துருக்கு பாருங்கள். செவ்வரளியும் இருக்குது, ஆனால் செவ்வரளிக்கு வந்து கொஞ்சம் உள்ளே போகணும்.
நேச்சுரலாகவே கிடைக்கும் நண்பர்களே. இது வந்து நம்ம வீடுங்களுக்கு நம்ம செடி வாங்கி வைப்போம். ஆனால் இது வந்து வீடுங்கள்லாம் கிடையாது. சும்மா நம்ம போகிற வர வழியிலேயே ரோட்லேயே இருக்குது. எல்லாம் கலந்து வேப்ப மரம், நொச்சி இலை, எல்லாம் மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இங்கே நிறைய இருக்குது. நம்ம தேடி எடுத்தோம்னா இங்கே கண்டிப்பாக மூலிகைங்களை ரெடி பண்ணுறதுக்கெலாம் நிறைய இருக்கும். மருத்துவ குணமுள்ள செடிங்களும் இருக்குது. இது வந்து நெய் பழம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட பூ பாருங்கள் நண்பர்களே. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இங்கே வந்து நிறைய கிடைக்கும். நாங்கள் இருக்க இடத்துல வந்து எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். என்ன ஒன்று, நம்ம கடை வசதி தான் கிடையாது. கடையில் வாங்குகிற பொருள் தான் கிடைக்காது. ஆனால் நேச்சுரலாக கிடைக்கிற பொருள் இங்கே நிறைய இங்கே கிடைக்கும் நண்பர்களே. நெய் பழம் பாருங்கள். இது வந்து சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடுவாங்க. இந்த பழத்தை வந்து நிறைய இந்த வௌவால் சாப்பிடும், குருவிங்க சாப்பிடும், நான் கூட சாப்பிடுவேன். இது வந்து எல்லாருமே மனுஷங்களாம் சாப்பிடுவாங்க நண்பர்களே. சூப்பராக இருக்கும். நெய் தெகட்டும்ல, அது மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் ஹைட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா எல்லாமே வேப்பிலை, அரளி செடி, இந்த நெய் பழம் எல்லாம் கலந்து அப்படியே வந்திருக்கு. இது வந்து தண்ணி கொட்டை மரம்னு சொல்லுவாங்க நண்பர்களே. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நாங்கள் தண்ணி தாகம் எடுத்தாக்கா இந்த விதையை எடுத்து வாயில் வச்சுக்கிட்டா தண்ணி தாகம் எடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பசங்கள்லாம் சொல்லுவாங்க, நாங்களும் எடுத்து வச்சுப்போம். ஆனால் அது உண்மையாக பொய்யா தெரியல. இது பேர் தண்ணி கொட்டை மரம். உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது நல்ல பெரிய மரம்தான், நிறைய காய்ச்சிருக்கு. ஆனால் இது என்ன எதுக்கு யூஸுன்னு தெரியல. இது வந்து மஞ்சள் குப்பாமணின்னு நினைக்கிறேன். குப்பாமணி செடி தான் போல் இருக்குது. நிறைய வழியிலேயே நிறைய இருக்குது பாருங்கள். பூவெலாம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. மெடிசனுக்குள்ள செடிகள்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட நிறையவே இருக்கும் நண்பர்களே. இது சங்குப்பூன்னு சொல்லுவாங்க நண்பர்களே. இது தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது இருக்கிற இடத்துல தண்ணி நல்லா தெளிவாக இருக்கும். நிறைய மீனுங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. நல்லா பச்சை பச்சேல் நல்லா தண்ணி தெளிவாக இருக்குது. இந்த பழம் வந்து எல்லோ கலரில் இருக்குது. ஆனால் இது பேர் எனக்கு என்னன்னு தெரியல. இது வந்து அப்படியே கொடி மாதிரி வந்து எல்லோ கலர் பழுத்து பிளாக்காக மாறிடுது. பாருங்களேன், தெரியுதுங்களா? நல்லா நாகப்பழம் மாதிரி இருக்குது. ஆனால் நாகப்பழம் கிடையாது, பிளாக்காக மாறிடுது பாருங்கள். தெரியுதுங்களா?
இது என்ன பழம் தெரிஞ்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இது பழுக்கிறதுக்கு முன்னாடி காய் வைக்கிது. குட்டி குட்டியாக காய் வச்சு, இதுக்கு முன்னாடி காய்க்கு முன்னாடி அப்படியே குட்டி குட்டியாக பூ பூக்குது. நண்பர்களே, நான் எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்? பசுமாட்டு சாணம் எனக்கு தேவைப்படுது நண்பர்களே, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் நண்பர்களே. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.